இந்த மூலமூர்த்திக்கு, மூல விக்கிரகத்துக்கு அபிஷேகம்னு பண்ணும்பொழுது பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், தேன் அபிஷேகம்னு சொல்லி வரிசையாக பண்ணுறாங்களே, இது வந்து அப்படியே திருப்பி வெளியில் தீர்த்தமாக போகுது. சில பேர் அதை வந்து புனிதமாக நினச்சி குடிக்கிறாங்க. பட் இது வந்து ஒரு விக்கிரகத்து மேலே அப்படி பொழியறதுக்கு பதிலாக ஒரு ஏழைகளுக்கு கொடுத்தா உபயோகமாக இருக்கும் இல்லையா, இப்படி இது வேஸ்ட் பண்ணுற மாதிரி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி இருக்குது சமூகத்தில்.
கேள்வி இருக்குது. நீங்கள் என்ன கேள்வி கேட்கலன்னா, எதுக்கு ஏழையாக வச்சுருக்கோம் மக்களை அந்த நீங்கள் கம்ம கேள்வி கேட்கவே மாட்டீங்க. இப்போ நாம் எதுக்கு பால் இது மேலே லிங்கத்து மேலே ஊற்றுற பதில் ஏழை கொடுக்கக்கூடாதுன்னு கேட்குறீங்க. நான் கேட்குறது என்னென்னா, எதுக்கு இன்னும் நம்ம மக்களை ஏழையாக வச்சுருக்குறோம்? கவனம் இல்லாமல் தானே வச்சுருக்குறோம்.
ஆமாம்.
இன்னொரு உயிர் பற்றி கவனம் இல்லாமல் தானே எல்லாம் ஏழையாக வச்சுருக்குறோம். இன்னும் உலகத்தில் எல்லோரும் சாப்பிட்ற அளவுக்கு வாழ்கிற அளவுக்கு இருக்குது. ஆனால் நமக்கு அவர் மேலே இன்னொரு உயிர் மேலே கவனம் இல்லை. இதனால ஏழையாக வச்சுருக்குறோம். இதுக்கப்புறம் இந்த மாதிரி தத்துவங்கள் பேசுவோம். எப்படி இருந்தாலும் சாமானியமாக இப்போ எப்படி எப்படி ஆயிடுச்சு, கோயில் க்ளீனாக வச்சுக்காம அப்படி வச்சுருக்காங்க. நல்லபடியாக வச்சுருந்தா தூய்மையாக அதில் வந்தது எல்லாம் குடிச்சுக்குவாங்க. ஏழையாக இருந்தாலும் பணக்காரங்க எல்லாருக்கும் கிடைக்கும், எல்லாம் குடிச்சுக்குவாங்க. எதுக்குன்னா இப்போ இது நமக்கு நல்லா தெரியும், ஒரு தண்ணியனால ஒரு பொருளைனால அதுக்கு ஒரு ஞாபக சக்தி இருக்குதுன்னு ஒரு விஞ்ஞானத்தில் ரொம்ப ஆழமாக போயிருக்குது. இது இது வச்சு தான் அடிப்படையான இந்த பூத்த சுத்தி என்ற ஒரு விஞ்ஞானம். இப்போது ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி எடுத்தீங்கன்னா, இந்த கிளாஸ் பார்த்து நீங்கள் நல்ல ஒரு கெட்ட உணர்வோட கோவத்தோட வெறுப்போட பார்த்து வச்சிங்கன்னா இதுக்குள்ளே இருக்க மாலிகுலர் ஸ்ட்ரக்சர் எல்லாம் மாறி போயிடும். இது கொஞ்சம் அன்பாக ஆனந்தமாக பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே இருக்கிற மாலிகுலர் ஸ்ட்ரக்சர் வேறு மாதிரி மாறி போயிடும். இதெல்லாம் இப்போது லேபரேட்டரியில் எல்லாம் ப்ரூவ் பண்ணிட்டாங்க.
எனக்கு கதை கேட்குற மாதிரி இருக்குது.
இது நமக்கு உங்கள் பாட்டி சொன்னப்போ இது ஏதோ கட்டுக்கதை மாதிரி இருந்தது. இப்போ இது விஞ்ஞானம். இது வச்சு தான் எது ஒரு சக் சக்தியான ஒரு நிலையில் இருக்கிற ஒரு உரத்து மேலே ஓடி இருக்கிற தண்ணியோ பாலோ ஏதோ அதுக்கு அந்த ஞாபக சக்தி இருக்குது. அதுக்கு தான் தீர்த்தம்னு சொல்லுவோம். தீர்த்தம் என்ன என்னன்னா அந்த உடைய தெய்வீகத்தை ஞாபகம் வச்சிருக்கிற ஒரு பொருளை நம்ம உடலுக்குள்ளே இருக்கணுன்ற நோக்கம். அப்படின்னா ஆயிரக்கணக்கில் லிட்ரு ஊற்றே இருக்கலாமா பால்? அப்படி இல்லை. தேவையான அளவுக்கு மக்கள் எந்த எந்த அளவுக்கு இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு தான் ஊற்றணும். இன்னொன்று, நாம் இந்த ஒரு ஏதோ ஒரு விதமான சாமானியமாக எது நமக்கு அவைலபிலிட்டி இருக்குதோ அதில் ரொம்ப டென்சிட்டி அதிகமாக இருக்கிறமான கல் உருவாக்கி சாமானியமாக பண்ணியிருப்போம். அப்படி இருந்தாலும் காலம் போக போக அது நேச்சுரல் ப்ராசஸ் இல்லைன்னா அதில் அது கொஞ்சம் ஒரு ட்ரை ஆகி அது போக போக அதுக்கு அந்த சக்தி வச்சுக்கிற ஒரு திறமை இல்லாமல் போயிடும். அதனால நேச்சுரல் ஃபேட் அதுக்குள்ளே சேரணும், கொஞ்சம் ஏதோ ஒன்று ஒரு ஆயிலியாக சேரணும். இதுக்கு பால் ஊற்றுவாங்க, நெய் பூசுவாங்க, இல்லைன்னா எண்ணெய் ஊற்றுவ ஊற்றிக்குவாங்க, எது முடியுமோ அவருக்கு. ஆனால் நேச்சுரல் வெஜிடபிள் ஃபேட்டு இல்லை அந்த மாதிரி Natural organic fat must go into the stone so that it retains that possibility, it becomes more alive. இது உயிரோடு வச்சுக்கிறது ரொம்ப முக்கியமானது. அது மட்டும் இல்லை, அதில் இருக்கிற சக்தியிலேருந்து மக்களை நன்மை வாங்கிறது ரொம்ப முக்கிய முக்கியமானது. இதில் நீங்கள் சோஷியல் காஸ் எடுத்து வந்து குழந்தைக்கு பால் இல்லாமல் வச்சுருக்கோம்னு, எதுக்கு குழந்தைக்கு பால் இல்லாமல் வச்சுருக்கீங்க என்ன நாட்டில் நான் கேட்குறேன்.
இப்போ நீங்கள் சொல்கிறபடி மேலே அபிஷேகம் பண்ணும்போது அந்த பாலை வந்து எல்லாருக்கும் போய் சேரணும், அது தீர்த்தமாக கொடுக்கப்படணும்.
இப்போது இங்கே மாதத்துக்கு ஒரு தடவை நடக்குது இது. ஓகே, இது மக்கள் அவருடைய கையில் எடுத்து இந்த தியானலிங்கத்து மேலே விழுவாங்க.
அபிஷேகம்
இதுக்கு எந்த தியா தியானலிங்கத்துக்கு எந்த சடங்கு தேவையில்லை, அதை எப்போவுமே அப்படி தான் இருக்கும். அதுக்கு ஒன்றும் வெளியிலேருந்து உதவி தேவையில்லை.
வழிபாடு எதுவும் தேவை.
ஆனால் அதில் தொட்டு வந்தால் முதல்ல இவரே தொட முடியும். அது தொட்டு வந்தால் அந்த பாலுக்கு தண்ணிக்கு எல்லாம் சேர்த்திக்குவோம். இது மக்களுக்கு அங்கே தீர்த்தமாக நாம் கொடுக்க மாட்டோம். கிராமத்தில் இருக்கிற குழந்தைக்கு ஏதோ ஒரு ஸ்வீட்டோ ஏதோ ஒன்று பண்ணி கொடுத்துடுவோம் ஸ்கூல் குழந்தைக்கு எல்லாமே. பிரசாதமும் ஆயிடுச்சு.
பிரசாதம்னு இன்னொரு சின்ன கேள்வி எனக்கு தோணுது சத்குரு. கோயிலுக்கு போனால் சாமி கும்பிட்டா ஒன்று தீர்த்தம் கொடுக்குறாங்க, இல்லை துளசி தளம், இல்லை வில்வேலை, அப்படி இல்லைன்னா வந்து ஒரு புஷ்பம், தெய்வத்து மேலே சாத்தின ஒரு புஷ்பம், அப்படி இல்லைன்னா வந்து ஒரு திருநீர், ஒரு குங்குமம். இதை தாண்டி பொங்கல், புளியோதரை, தயிர் சாதம்,
சாப்பாடு கொடுக்கலன்னா நீங்கள் போகிறீங்களா?
அந்த மாதிரி வந்து வரிசையாக கொடுத்துட்ருக்காங்க. நம்மளும் வந்து பிரசாதம் சொல்லிட்டு வாங்க. அந்த பிரசாதத்துக்கு என்ன முக்கியத்துவம்?
அதுதானே சொல்லியிருக்கிறேன். அந்த சக்தி வலயத்தில் எந்த பொருள் வச்சாலும் அதோடைய ஞாபக சக்தி இது வச்சுக்குது ஓரளவுக்கு. இது ஒன்றும் நீங்கள் இதுன்னு நினச்சிக்க வேண்டாம். நீங்கள் கொஞ்சம் இப்போ புது புதுசாக நடந்திருக்கிற எலிமெண்டல் சயின்ஸ் கொஞ்சம் பாரு, கவனித்து பாருங்கள். இதில் சொல்கிறாங்க, மண் எடுத்தாலும் அதுக்கு ஒரு ஞாபகம் இருக்குது, தண்ணி எடுத்தாலும் அதுக்கு ஒரு ஞாபகம் இருக்குது. அது வச்சு தானே இதெல்லாம் பண்ணியிருக்கிறோம். இப்போ இந்த உடலில் எழுபத்தி ரெண்டு சதவீதம் தண்ணி தான் இருக்குது. இதில் ஞாபக சக்தி இல்லையா இல்லையான்னு கேட்குறேன். மண்ணு தான் இருக்குது, ஞாபக சக்தி இல்லையா? இருக்குது தானே. இப்போவே புரிஞ்சால் கொஞ்சம் உயர்ந்த வாழ்க்கை வாழ முடியும். இல்லைன்னா கடைசியில் தான் புரியுது. யார் நம்ம மண்ணு பண்ணப்போ தான் புரியுது இது மண்ணுன்னு. மண்ணு தான் பாருங்கள் எப்படி செயல்படுது. அதே விதமாக தண்ணி தான், பால் தான், ஒரு இலை தான், அது கூட நாம் இன்னொரு விதமாக செயல்படுற மாதிரி நாம் செய்ய முடியும். இந்த ஒரு அறிவுக்கு, இந்த ஒரு விசேஷமான ஞானத்துக்கு உபயோகப்படுத்துறதுக்கு ஆன்மீகத்தில் பல விதமான கருவி உருவாக்கணும்.
நாம் திருப்பி திருப்பி அதுக்கே வரோம். விஞ்ஞானத்தை அடிப்படை புரியாமல் சடங்காக பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கொஞ்ச நாளுக்குள்ளே யாரோ ஒருத்தர் விட்டுடுவாங்க.
பண்ணிகிட்ருக்கோம்.
என்னத்துக்குன்னா எந்த விதமான அர்த்தம் அதுக்கு இல்லை. இப்போது நீங்கள் எதனாலும் ஒரு பொருளை என் கையில் கொடுங்க, ஒரு குறிப்பிட்ட விதமான பொருள், ஒரு செம்போ ஏதோ ஒன்று கையில் எடுத்தால் நீங்கள் கண்ணு மூடி உட்காந்து கவனித்து பாருங்க எப்படி இருக்குது. நீங்கள் என் கையில் கொடுத்தீங்கன்னா அது பல விதமாக மாற்றி கொடுக்குறேன் நான் உங்களுக்கு. ரெண்டு ரெண்டு நிமிஷம் என் கையில் கொடுத்தீங்கன்னா ஒரு ஒரு தடவை ஒரு ஒரு மாதிரி மாற்றி கொடுப்பேன். நீங்கள் கையில் வச்சு பாருங்கள், அது வித்தியாசமாக நடக்குது. இது நம்பிக்கை ஒன்றும் தேவையில்லை, இதுக்கு சூக்ஷ்மம் தேவை. உணர்றதுக்கு ஒரு சூக்ஷ்மம் தேவை. சூக்ஷ்மம் இல்லாத மனிதனுக்கு எல்லாம் ஒன்று தான். சூக்ஷ்மமாக இருந்து தானே ஒன்றுக்கு இன்னொன்றுக்கு என்ன வித்தியாசம்னு தெரியுது. கொஞ்சம் சூக்ஷ்மமாக இருந்தீங்கன்னா நீங்கள் எல்லாத்துடைய தன்மையும் மாற்றி நீங்கள் பண்ண முடியும். தண்ணி என் கையில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஒரு நிமிஷம், ஒரு நிமிடத்தில் தண்ணியோடைய தன்மையே நான் மாற்றி கொடுத்துடுவேன் உங்களுக்கு. நீங்கள் குடிச்சு பாருங்கள், வித்தியாசமாக இருக்கும். இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னா, இதே தான் உள்ளே கூட, எனக்குள்ளேயும் அதே தண்ணி தண்ணி தான், உங்களுக்குள்ளேயும் அது தண்ணி தான், இன்னொருத்தருக்குள்ளேயும் அது தண்ணி தான். எல்லாம் ஒரே விதமாக இருக்கிறாங்களா உலகத்தில்? இல்லையே. என்னத்துக்குன்னா இந்த தண்ணி, இந்த காற்று, இந்த மண், இந்த தீ, நம்ம என்ன பண்ணியிருக்கிறோமோ அப்படி தான் இருக்குது. இது இது உள்ளேயும் பண்ண முடியும், வெளியும் பண்ண முடியும். ஆனால் உள்ளேயே பண்ணாதவன் வெளியே என்ன பண்ண போகிறான்? அதனால ஒன்றும் ப பண்ணிக்கிற திறமை இல்லாதவனுக்கு வெளியிலேருந்து உதவி கொடுக்குறோம் எந்த அளவுக்கு முடியுமோ. அந்த உதவி கொடுக்குற ஒரு செயல் வர வர அது ஒரு வியாபாரமாக மாறி போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அப்பப்போ தூய்மைப்படுத்தணும். நாம் எதே பண்ணாலும் கொஞ்சம் வழி தப்பி போகுது, திருப்பி திருப்பி நம்ம வழியில் எடுத்து போட்டுக்கணும் தானே. ஏதோ ஒரு வழி தப்பி போயிடுச்சுன்னு அடிப்படையான விஞ்ஞானமே விட்டுடலாமா? வாழ்க்கை முறையே மறந்து போயிடலாமா?
இல்லை, அப்போ நெய்வேத்தியத்தை படைக்கும்போது அதுக்கு ஒரு குறிப்பிட்ட முறையில் அதை ஆஃபர் ஆஃபரிங் கொடுக்குறதுன்றதே ஒரு கொடுக்கணும் இல்லையா?
ஆமாம், அதுக்கு ஒரு முறை இருக்குது.
இப்போ அப்படி திறந்துட்டு அவ்வளோதான் நான் தனிச்சு, அதனால தான் கேட்குறேன்.
இப்போ அது அப்படி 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 காமர்ஸ் ஆயிடுச்சு. இப்போது இது ஆன்மீகம் இல்லை, இல்லை உள்ளோ நல்லா வச்சுக்கிறதுக்காக இல்லை, அவர் நல்லா இருக்கிறதுக்காக நடக்குது. எல்லாரும் அப்படின்னு நாம் சொல்ல முடியாது. அஜ்ஞானன்றது தீமைக்கு மேலே கெடுதல் செய்ய முடியும். தீமை ஒரு மாதிரி கெடுதல் செய்யும், தீய உணர்வு இருந்தால் அவர் ஒரு மாதிரி பண்ணிக்குவாங்க. ஆனால் அஜ்ஞானன்றது தீமைக்கு மேலே அதிகமான கெடுதல் மக்களுக்கு செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அறியாமை.
எப்போ ஒரு ஒரு மனிதனுடைய அறிவு உபயோகப்படுத்தாமல் ஒரு சடங்காக ஒரு சும்மா ஏதோ ஒரு சும்மா ஒரு முறையாக எந்த ஒரு நோக்கமும் இல்லாமல் ஏதோ ஒன்று செய்ய ஆரம்பிச்சிட்டோமோ, எது நல்லதாக ஆரம்பிக்கிறோமோ அதே நமக்கு எதிர்முறையாக போயிடும். இது எதிர்மையாக போகிறது நம்ம டெய்லி பார்க்குறோம் எல்லாமே. விஞ்ஞானம் கூட இப்படி தான். இப்போ நவீன விஞ்ஞானம் இப்படி தான். எது நம்ம உயிரை காப்பாற்ற முடியுமோ, நல்லபடியாக நமக்கு நடத்த முடியுமோ, அதே நம்ம உயிர் எடுக்கிற மாதிரி உபயோகப்படுத்திருக்காங்களா இல்லையா மக்கள்?
கரண்ட்லேருந்து எல்லாம் அப்படி.
எல்லாமே ஒரு எலக்ட்ரிசிட்டி வச்சாலும் சரி, நியூக்ளியர் எனர்ஜி வச்சாலும் சரி, எதே எடுத்தாங்கன்னாலும் ஒரு நீங்கள் சின்ன வண்டியை ஓட்டுறது கூட டெய்லி எவ்வளோ பேர் உயிர் எடுத்துக்கிறாங்க வண்டி ஓட்டி. அப்படின்னா வண்டியை பேன் பண்ணிடலாமா? அப்படி இல்லை. கரெக்டாக ரோடு மேலே வச்சுக்கணும். ரோடு விட்டுட்டு போனால் உயிர் போயிடுது. இது அப்படி தான். இதில் உயிர் போகல, வர்ற நன்மை நமக்கு வரலன்னா அது ஏதோ நஷ்டம்தானே நமக்கு. நாம் இது எல்லாமே ரொம்ப ஆழமான ஆழமாக உயிர்த்தன்மை என்ன, எப்படி செயல்படுது, இந்த உலகம் என்னன்னு உணர்ந்து உருவாக்குன பலவிதமான முறை, ரொம்ப ஆழமான ஆன்மீகத்தை அனுபவத்தில் உருவாக்குன முறை எல்லாமே இப்போ நாம் சடங்காக மாற்றி அதுக்கு எந்த அர்த்தம் இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலையை நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இது நாம் விடக்கூடாது. இதுக்கு திருப்பி உயிர் கொடுக்கணும். இதில் தான் நம்ம சக்தி இருக்குது.
இல்லை, சொன்னதை கேளு, கேள்வி கேட்காத அப்படின்னு தான் பெரும்பாலும் அதிகாரப்பூர்வமாக கொண்டு வந்ததுனால பல விஷயங்கள் நிற்க மாட்டேங்குது.
அது அது ஏதோ இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸில் தான் அப்படி நடந்திருக்குது. யோகி சித்தர் எப்பவுமே நான் சொன்னதான் உண்மைன்னு சொல்லலை.
ம்.
அவர் உணர்ந்தது உண்மையாக இருக்கிறது சொன்னாங்க, அவ்வளோதான். ஏதோ ஒரு எக்ஸாம்பிள் எடுத்து நம்ம எல்லாம் எடுத்துக்க வேண்டாம். அவர் எங்கேயோ காட்டில் உட்காந்தாங்க, நீங்கள் அங்கே போக மாட்டீங்களே. என்னுடைய ஆர்வம் என்னென்னா மேலே போய் உட்காரணும்னு, அங்கே தான் எனக்கு நல்லாயிருக்கும். அங்கே உட்காந்தா நீங்கள் வருவீங்களா? இங்கே உட்காந்தாலும் வர்றீங்க. சென்னையிலே உட்காந்தா கொஞ்சம் கஷ்டம்.
<laughs>